மற்றும் ஒரு அண்மைச் செய்தி வெளியாக இருக்கிறது. வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா குற்றவாளி என அந்நாட்டு நீதிமன்றம் அறிவித்திருப்பதை தற்போது நாம் அண்மைச் செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா குற்றவாளி என அந்நாட்டு நீதிமன்றம் அறிவித்திருப்பதை தற்போது நாம் அண்மை செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். வங்கதேச வன்முறை தொடர்பான வழக்கில் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா குற்றவாளி என தீர்ப்பு வெளியாகியிருப்பதை தற்போது நாம் அண்மை செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கடந்த ஆண்டு நடைபெற்ற வன்முறை தொடர்பான வழக்கில் சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயம் தீர்ப்பு வழங்கியிருப்பதை தற்போது நாம் அண்மை செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கடந்த ஆண்டு நடைபெற்ற வன்முறை தொடர்பான வழக்கில் சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயம் தீர்ப்பு வழங்கியிருப்பதை தற்போது நாம் அண்மை செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். யோகேஸ்வரன், ஷேக் ஹசீனாவை சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயம் குற்றவாளி என தீர்ப்பு வழங்கியிருக்கிறது, கூடுதல் விவரங்களை பதிவிடுங்க.
இந்தியாவினுடைய அண்டை நாடான வங்கதேசத்துல கடந்த ஆண்டு இடஒதுக்கீட்டுக்கு எதிராக மாணவர்கள் நடத்திய போராட்டம் மிகப்பெரிய வன்முறையாக வெடித்தது. இதுல 1000த்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த நிலையில இந்த வன்முறையை அடுத்து அப்போது வங்கதேசத்தினுடைய பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா ராஜினாமா செய்துவிட்டு வங்கதேசத்தினுடைய விமானப்படைக்கு சொந்தமான ஹெலிகாப்டர் மூலமாக இந்தியாவில் தஞ்சமடைந்தார். இந்திய அரசும் ஷேக் ஹசீனாவிற்கு உரிய பாதுகாப்பை வழங்கியிருக்கக்கூடிய நிலையில ஷேக் ஹசீனா பதவி விலகியதை தொடர்ந்து பொருளாதார நிபுணர் முகமது யூனஸ் தலைமையில இடைக்கால அரசு அமைந்தது. புதிய அரசானது ஷேக் ஹசீனாவிற்கு எதிரான இனப்படுகொலை, ஊழல் உட்பட பல்வேறு வழக்குகளை பதிவு செய்ததோடு ஷேக் ஹசீனாவோடு முன்னாள் உள்துறை அமைச்சர், அதே போல முன்னாள் போலீஸ் ஐஜி உள்ளிட்டோர் மீதும் வழக்கு பதிவு செய்து தொடர்ச்சியாக இது தொடர்பான வழக்கு விசாரணையை மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையிலே வங்கதேசத்தினுடைய தலைநகர் டாக்காவில் இருக்கக்கூடிய சர்வதேச குற்ற தீர்ப்பாயம் இந்த வழக்கு தொடர்பாக விசாரணையை மேற்கொண்ட அந்த நிலையில வழக்குல ஏற்கனவே ஷேக் ஹசீனா ஆஜராக வேண்டும் என்றும் ஒரு உத்தரவு என்பது பிறப்பிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த உத்தரவுகளிலும் ஷேக் ஹசீனா ஆஜராக தவறியதன் காரணமாக ஏற்கனவே இதே சர்வதேச குற்ற தீர்ப்பாயம் ஷேக் ஹசீனாவுக்கு 6 மாதங்கள் சிறை தண்டனை என்பதையும் விதித்திருக்கிறது. இந்த நிலையிலே இந்த வழக்கினுடைய முழுமையான விசாரணைகள் எல்லாம் நிறைவடைந்து இன்றைய தினம் வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய சர்வதேச குற்ற தீர்ப்பாயம் இந்த வழக்குல தீர்ப்பு வழங்கி இருக்கிறது. அந்த தீர்ப்புல ஷேக் ஹசீனா, அதே போல வங்கதேசத்தினுடைய முன்னாள் உள்துறை அமைச்சர், முன்னாள் போலீஸ் ஐஜி உள்ளிட்டோர் அனைவருமே இந்த வழக்குல குற்றவாளிகள் என சர்வதேச குற்ற தீர்ப்பாயம் தீர்ப்பு என்பதை வழங்கி இருக்கிறது. ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக முக்கியமாக வைக்கப்பட்டிருக்கூடிய குற்றச்சாட்டு என்பது கடந்த ஆண்டு இடஒதுக்கீட்டுக்கு எதிராக மாணவர்கள் போராட்டம் நடத்திய போது போராட்டம் நடத்தியவர்களை சுட்டுக் கொலை செய்வதற்கு ஷேக் ஹசீனா உத்தரவு பிறப்பித்திருந்ததாகவும் அது தொடர்பான ஆதாரங்கள் எல்லாம் வெளியாகி வங்கதேசத்துல ஒரு பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையிலே இது தொடர்பான வழக்கினுடைய விசாரணை என்பது முக்கியத்துவம் கருதி தொடர் விசாரணைகளாக நடைபெற்று வந்த நிலையிலே இன்றைய தினம் சர்வதேச தீர்ப்பாயம் என்பது இந்த வழக்குல தீர்ப்பு என்பதை வழங்கி இருக்கிறது. இதுல இந்தியாவில் தஞ்சமடைந்திருக்கக்கூடிய ஷேக் ஹசீனா குற்றவாளி என சர்வதேச குற்ற தீர்ப்பாயம் இன்று தீர்ப்பு என்பதை வழங்கியிருக்கிறது. இந்த வழக்கினுடைய தீர்ப்பு விவரங்கள் இன்று வாசிக்கப்படும் போது வங்கதேசம் முழுவதுமே தொலைக்காட்சிகள்ல நேரடியாக ஒளிபரப்பப்பட்டது. இவை மட்டுமல்லாமல் ஷேக் ஹசீனாவை சார்ந்திருக்கக்கூடிய ஆதரவாளர்கள் வங்கதேசத்துல மீண்டும் இது தொடர்பான போராட்டங்களிலோ அல்லது வன்முறைகளிலோ ஈடுபடலாம் என்பதற்காக வங்கதேச ராணுவத்தினர் மற்றும் காவல்துறையினர் டாக்கா அதே போல பல்வேறு முக்கியமான இடங்கள் முழுவதுமே பலத்த பாதுகாப்பு என்பதை வழங்கியிருக்கிறார்கள். இந்த வழக்கு தொடர்பான தீர்ப்பு என்பதை வழங்கியிருக்கக்கூடிய நிலையில தண்டனை விவரங்கள் என்பதும் அறிவிக்கப்படும் என்றும் நீதிபதி தெரிவித்திருப்பதாக வங்கதேச ஊடகங்கள் செய்திகள் என்பதை வெளியிட்டிருக்கிறார்கள் என்பது இந்த நேரத்தில் குறிப்பிடத்தக்க ஒன்று.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி யோகேஸ்வரன்.